Good evening student, class 11th standard, subject chemistry, unit first unit, lesson வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். இந்த லெசனில் நம்ம அடுத்து பார்க்க போகிற டாபிக் ஆக்சினேற்ற எண் அடிப்படையில் ஆக்சினேற்ற ஒடுக்க வினைகளை பற்றி பார்க்குறோம். பொதுவாக ஒரு வேதி வினை நிகழுதுன்னா முன்னே சொல்லியிருக்கேன், ஆக்சினேற்றம் ஒரு பக்கம் நடந்தால் ஆக்சிஜன் ஒடுக்கம் இன்னொரு பக்கம் நடக்கும் அப்படின்னு. அதன்படி பாருங்கள், ஆக்சினேற்ற ஒடுக்க வினையின் போது தனிமங்களின் ஆக்சினேற்ற எண் மாற்றமடைகிறது. ஒரு வினையில் ஒரு தனிமத்தின் ஆக்சினேற்ற எண் அதிகரிக்குமாயின் அவ்வினை ஆக்சினேற்ற வினை எனப்படும். ஸோ எந்த ஒரு தனிமத்தோட ஆக்சினேற்ற எண் அதிகரிக்குமோ, ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆக்சினேற்ற வினை. அதே வேறொரு தனிமத்துக்கு ஆக்சினேற்ற எண் குறையுமாயின் அவ்வினை ஆக்சிஜன் ஒடுக்க வினைன்னு சொல்லப்படும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வினை கொடுத்துருக்காங்க, பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அடுத்து ferrous sulphate with sulphuric acid. So potassium பெர்மாங்கனேட்டை நம்ம ferrous sulphate with sulphuric acid react பண்ணுற இந்த ரியாக்ஷனை கன்சிடர் பண்ணுறோம். அதன்படி பார்க்கும்போது ஃபெரஸ் சல்பேட் இருக்கு இல்லையா, இது ஃபெர்ரிக் சல்பேட்டாக ஆக்சிடேஷன் அடையுது. ஃபெர்ரிக் சல்பேட் பார்த்துங்க, இங்கே அயனுடைய வேலன்சி Fe2+. So இது நல்லா தெரிஞ்சுங்க, Fe2+. So அதனால் சல்ஃபருக்கு 2-, அயனுக்கு 2+, 2- 2+ ரெண்டும் சமமாகிறதுனால FeSO4 உருவாகுது. அதான் என்ன பண்ணியிருக்காங்க, +2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அயனுடையது, இரும்பினுடையது. இந்த இரும்பு Fe3+ஆக எலக்ட்ரானை கொடுத்துட்டு என்ன பண்ணுது, ஃபெரிக் சல்பேட்டாக மாறுது. ஸோ இங்கே +3 அயனுடைய இரும்பினுடைய ஆக்சினேட்டர் எண் +3. எனவே என்ன பண்ணுறோன்னா இந்த +3 தான் கீழே போட்டிருக்காங்க. SO4 2- எங்கே பண்ணியிருக்காங்க, கிராஸ் மல்டிபிள் ஃபார்முலாவை பேஸ் பண்ணி. இப்போ நாம் என்ன கன்சிடர் பண்ணுறோன்னா +2வாக இருக்கிற, அதாவது 2 ஆக்சினேட்டர் என்ன இருக்கிற அயன் இங்கே 3ஆக மாறுது. அப்போ ஒரு எலக்ட்ரானை இழந்திருக்கு, 3+ஆக மாறியிருக்கு. இது எதனால் நிகழ்ந்தது அப்படின்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தரக்கூடிய எலக்ட்ரான். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க, பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அக்செப்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் எலக்ட்ரானை அப்சர்வ் பண்ணுறதுனால அயன் கொடுக்குற எலக்ட்ரானை பொட்டாசியம் பெர்மாங்கனேட் எடுத்துக்குது. ஸோ அது ரிடக்ஷன் ஆகுது, பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அயன் ஆக்சினேற்றம் அடையுது. இந்த கான்செப்ட் தான் நம்ம சொல்லணும். அடுத்து இந்த சல்பரிக் ஆசிட் கேட்டலிஸ்ட்டாக பயன்படுகிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது இது பொட்டாசியம் சல்பேட்டாகவும், ஸோ அடுத்து கொஞ்சம் 8 பார்ட் ஆஃப் வாட்டராகவும் ரிமூவ் ஆகுது. இங்கே நாம் கன்சிடர் பண்ணுறது என்னென்னு பாருங்கள். இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுடைய வேலன்சி கன்சிடர் பண்ணோம்னா மேங்கனீஸுக்கு +7 இருக்குது. எப்படி +7 உருவாகுதுன்றது சொல்கிறேன் பாருங்கள். 4 ஆக்சிஜன் இருக்குது. இந்த 4 ஆக்சிஜனும் ஒவ்வொரு ஆக்சிஜனும் -2 ஆக்சிடேஷன் பெற்றிருக்கோம். அப்போ 4 × -2 -8. -8ஓட பொட்டாசியம் ஒரு ப்ளஸ் தரக்கூடியது கழிச்சோம்னா 7- இருக்குது. இந்த 7- மேங்கனீஸ் 7+ நியூட்ரல் ஆகுது. அதனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, 7+ போட்டிருக்காங்க. இந்த 7+ எலக்ட்ரானை ஏற்றுக்கிட்டு மேங்கனீஸ் சல்பேட்டாக மாறுது. இப்போ மேங்கனீஸ் சல்பேட்டில் சல்பேட்டுடைய வேலன்சி -2ன்னு தெரியும் நமக்கு. ஸோ -2ன்னும் போது இந்த -2 மேங்கனஸோட நியூட்ரலானா என்ன ஆகும், +2ஆக தான் இருக்க முடியும். தேர்ஃபோர் இங்கே மேங்கனஸினுடைய வேலன்சி +2, ஆக்சிடேஷன் எண் +2. ஸோ இங்கே 7ஆக இருக்கிற மேங்கனீஸ் இங்கே என்ன ஆகுது, +2ஆக மாறுது. அப்போ எத்தனை எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணியிருக்குன்னா 5 எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணியிருக்கு மேங்கனீஸ். இந்த 5 எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணுறதுனால மேங்கனீஸ் 7+லேருந்து 2+ஆக மாறிருக்கு. அந்த 5 எலக்ட்ரான் எங்கேருந்து எடுத்துக்குன்னா அயன்லேருந்து எடுத்துக்கும். அப்போது ஒவ்வொரு அயனும் எத்தனை எலக்ட்ரானை கொடுக்குன்னா ஒவ்வொரு எலக்ட்ரானை தரக்கூடியதாக இருக்குது. ஒவ்வொரு எலக்ட்ரானை பெற்று தான் உருவாகும். எனவே பேலன்ஸ் பண்ணுறோன்னு வச்சுங்க. அதே போல் இங்கே பொட்டாசியம் சல்பேட் உருவாகும் போது பொட்டாசியத்துக்கு வேலன்சி 1, சல்பேட்டுக்கு -2ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த -2வை நியூட்ரல் பண்ணால் 2 பொட்டாசியம் தேவைப்படுது இல்லையா? அது என்ன பண்ணியிருக்காங்க, K2SO4னு எழுதியிருக்காங்க. இந்த K2SO4 எழுத்துனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கேவுக்கு இங்கே 2ஆல் மல்டிபிள் பண்ணுறோம். ஏன்னா நம்பர் ஆஃப் மோல்ஸும் சரி நம்பர் ஆஃப் ஆட்டமும் சரி சமமாக இருக்கணும். அப்போ 2 பொட்டாசியம் ஃபார்முலா படி உருவாகிறதுனால இங்கே மல்டிபிள் பண்ணுறோம் 2ஆல். 2ஆல் மல்டிபிள் பண்ணதுனால டோட்டல் வேல்யூமும் 2ஆல் மல்டிபிள் ஆகுது. எனவே 2 மேங்கனீஸ் ரியாக்ஷனில் இன்வால்வ் ஆகுது. இந்த ரியாக்ஷனில் இன்வால்வ் ஆகிற இந்த 2 மேங்கனீஸில் எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணால் ஒவ்வொரு மேங்கனீஸும் 5 எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணுதுன்னா 2 மேங்கனீஸும் 10 எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணும். இந்த 10 எலக்ட்ரான் கொடுக்குற அயன் தான் நம்ம என்ன பண்ணுறோம், 10ஆல் எங்கே மல்டிபிள் பண்ணி 10 ஃபெரஸ் சல்பேட் அப்படின்னு எழுதுகிறோம். தேர்ஃபோர் 10 ஃபெரஸ் சல்பேட் அப்படியே அங்கே மாறும்போது என்ன ஆகுது, Fe2SO4 thrice வரும்போது ஸோ 2 அயான் ஃபார்முலா படி உருவாகுது. எனவே 5ஆல் மல்டிபிள் பண்ணால் போதும். அங்கே 10ஆல் மல்டிபிள் பண்ணுறோம், ஒரு அயன் இருக்கிறதுனால இங்கே ஃபார்முலா படி 2 அயன் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், 5ஆல் மல்டிபிள் பண்ணுறோம். ஸோ இந்த கான்செப்ட் தான். இப்போ நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஃபெரஸ் சல்பேட் ஃபெர்ரிக்காக மாறும்போது எலக்ட்ரானை டொனேட் பண்ணுது. ஸோ இந்த எலக்ட்ரான் டொனேட் பண்ணுறதால இது ஆக்சிடேஷன் அடையுது, ஆக்சிஜனேற்றம் அடைகிறது. இந்த எலக்ட்ரான் மேங்கனீஸ் அக்செப்ட் பண்ணிக்குது. ஸோ அது வந்து ரெடக்ஷன் ஆகுது. ஸோ இந்த கான்செப்ட் படி எந்த ஒரு அயனில் ஆக்சிஜனேற்ற எண் அதிகரிக்குதோ அது ஆக்சிடேஷனும், எதில் ஆக்சிடேஷன் எண் குறையுதோ அது ஒடுக்கம்னும் நாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இதையே இங்கே கீழே சொல்லியிருக்காங்க பாருங்க. இவ்வினையில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டில் உள்ள மேங்கனீஸ் ஃபெரஸ் சல்பேட்டை ஃபெர்ரிக் சல்பேட்டாக ஆக்சிஜனேற்றமடை செய்கிறது. இதன் காரணமாக அமைகிறது. இவ்வினையில் மேங்கனீஸ் 5 எலக்ட்ரானை ஏற்றுக்கொண்டு ஒடுக்கமடைகிறது. இந்த வினைபொருட்கள் ஆக்சிஜனேற்றிகள் என அழைக்கப்படுது. இப்போ இந்த ரியாக்ஷனில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஆக்சிஜனேற்றினும் ஃபெரஸ் சல்பேட் ஆக்சிஜனேற்றம் அடையப்பட்டதாகவும் நம்ம தெரியணும். ஏன்னா ஃபெரஸ் சல்பேட் தான் ஃபெர்ரிக்காக ஆக்சிஜனேற்றம் அடையுது. அதுக்கு பயன்படக்கூடியது அல்லது அதுக்கு உதவி செய்யக்கூடியதுன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட். எனவே பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஒடுக்கம் அடைந்து ஃபெரஸ் சல்பேட்டை ஆக்சிஜனேற்றம் செய்கிறது. எனவே இதுக்கு பேர் ஆக்சிஜனேற்றி. இதை போலவே எலக்ட்ரான் இழந்து ஆக்சிஜன் ஒடுக்கத்திற்கு துணை புரியும் வினைப்பொருட்கள் ஆக்சிஜன் ஒடுக்கிகள் எனப்படும். ஸோ இதே போல் ஃபெரஸ் சல்பேட் எலக்ட்ரானை கொடுக்கறதுனால அது சிறந்த ஒடுக்கி, ஆக்சிஜன் ஒடுக்கின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. Thank you. See you next class.